கபிலதேவநாயனார் அருளிச் செய்த மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை பாடல் பதினாறு. விண்ணுதல் நுங்கிய விண்ணும் மண்ணும் செய் வினைப்பயனும் பண்ணுதல் நுங்கடன் என்பர் மெய்யன்பர்கள். பாய்மதமாக் கண்ணுதல் நுங்கிய நஞ்சமுண்டார் கருமாமிடற்று பெண்ணுதல் நும்பிரியாவொரு பாகன் பெருமகனே. இதன் பொருள், நெற்றிக்கண்ணையும் விடமுண்டதால் கருமாமிடற்றையும் பெண்ணை தனது உடம்பினுள் பிரியாதவாறு ஒரு பாகத்தில் கொண்ட சிவபெருமானது மூத்த மகனாக தோன்றியவனே, விண்ணென ஒலிக்கும் ஒளியை தன்னுட்கொண்ட ஆகாயமும் மண்ணினால் ஆகிய உலகமும் அதில் வாழும் தேவரும் மக்களும் தொடங்கிய செயல்களை இடையூறின்றி இனிது முற்றுபெறச் செய்தல் உனது கடன் என்று மெய்யன்பர்கள் குறிப்பார்கள் என்கின்றார்.